நமோ வாராகி. நான் வந்து யூடியூப் வழியாக நம்ம குருஜியை பற்றி எனக்கு வந்து சொன்னாங்க. நான் வந்து அந்த varahi அம்பாளுக்கு மேலே நம்பிக்கை வச்சு குருஜியை வந்து பார்த்தேன். நான் அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா அது ஒரு அந்த varahi அம்பாலே நம்ம இல்லத்துக்கு அடி எடுத்து வச்ச மாதிரி நமக்கு வந்து ஒரு உணர்ச்சிகள் நம்மளுக்கு வந்து அது என்ன சொல்கிறதுனே நமக்கு தெரியல. அன்னையிலேருந்து நம்ம மனசில் வந்து என்னென்ன கஷ்டங்கள் இருந்ததோ எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த குருஜியை பார்த்து அவரோட திருவடியில் வணங்கினாவே அவரோட கருணையினால் எனக்கு வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சதுனால நான் வந்து இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு எனக்கு உடம்பு முடியாமல் தான் நான் வந்தேன். இதெல்லாம் என்னால் வந்து தொடர்ந்து வர முடியுமா, நம்மளாலெல்லாம் இந்த மந்திரங்களெல்லாம் முடிக்க முடியுமான்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் எனக்கு வந்து அந்த guruji வந்து எனக்கு அருள் கொடுத்தாரு. நானும் என்னோட உடல் ஆரோக்கியத்தில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எனக்கு அதை வந்து சிரமமே இல்லாமல் நான் வந்து குருஜியை சந்திக்கிறேன். அதனால் எனக்கு வந்து நல்லது நடக்குது, எனக்கு ஒரு மனசு நிம்மதி கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், இந்த மாதிரி வார வாரம் யாகம் வளர்க்குறாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் கலந்துக்கோங்க. அதனால நம்மளுக்கு வந்து இந்த இப்போ இருக்கிற இதுல எல்லாம் நமக்கு வந்து guruji தான் நமக்கு கரை சேர்க்கறதுக்கு நமக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரு கடவுள். அவரை வந்து நம்ம அடிபணிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மனசுல எதுவுமே இருக்காது. நம்ம எப்போ அடுத்து யாகம் வளர்ப்பாங்க, எப்போ அந்த யாகத்தில் போய் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பை தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கூட நான் வந்தேன், குருஜியை பார்த்தேன், எனக்கு வந்து மனசுல வந்து இதோட தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து உக்காந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து எதுவுமே அந்த கருணை எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. எனக்கு வந்து அந்த அம்மாவோட அனுகிரகம் வந்து இன்னைக்கு எனக்கு நல்லா கிடச்சிச்சு. அதை நான் பரிபூர்ணமாக உணர்றேன். எனக்கு உணர்ச்சிகளை என்னால் சொல்ல முடியல. எனக்கு வந்து அந்த குருஜியோட கடாட்சம் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நமோ வாராகி.